ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல மைலேஜே இல்லாத விவகாரத்தை தான் ஜெலன்ஸ்கி பெரிய அளவுல விரும்புவாரு. அதை மட்டும்தான் செய்வார். யுத்த காலத்துல எல்லாம் அவருக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. எதை செஞ்சா நமக்கு 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லையோ, ரஷ்யா தூக்கி போட்டு வெறிகொண்டு மிதிப்பானோ, அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அதுல அவருக்கான கீ பாயிண்ட் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது. கிரிமியா, பெல்கிராடு, கிரிம்லினை நோக்கி ஆளில்லா விமானத்தை அனுப்புறது. இதை தாண்டி ஒன்றும் பெருசா கிடையாது. இதுல பெரிய சம்பவம் அப்படின்னு கேட்டா கருங்கடல்ல எதையாச்சும் சேட்டையை கொடுக்கறது. இதனால இவருக்கு அடைஞ்ச லாபங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஏதாச்சும் அடைஞ்சிருந்தா 3 வருஷத்துல ரஷ்யாவுக்கு ஒரு தடுமாற்றம் கிடைச்சிருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதை செஞ்சது மூலியமா ரஷ்யா கோபம் கொண்டு 4 நாள்ல முன்னேற வேண்டிய இடத்துல 2 நாள்ல முன்னேறு. இதைத்தான் தொடர்ந்து மனுஷன் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இதை செஞ்சு செஞ்சு பைத்தியம் முத்தி போச்சுங்கிற மாதிரி லொக்கேஷனே இல்லாம போயிருச்சு. ஏன்னா கிரிமியா சொந்தம், ரஷ்யாவுக்கு சொந்தம்னு அன்னை அமெரிக்காவே அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. கிரிமியா பாலத்தை தொடுறதை பத்தி ஒரு பயிலும் இப்ப பேசுறதே இல்லை. அந்த பாலமா அப்படி ஒண்ணு இருந்துச்சான்ட்டு கிளம்பி போயிட்டாங்க ஐரோப்பா. இதுக்கு அடுத்து இவரால் என்ன செய்ய முடியும்? பெல்கிராட் பகுதி இதுலலாம் இப்ப கவனம் செலுத்தினாலும் ஒன்றும் புண்ணியம் கிடையாது. ஏன்னா அங்க பெரிய அளவு பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தி வச்சுட்டார்கள். சின்ன சேட்டானாலும் பெரிய தண்டனை அப்படிங்கிற மாதிரி சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். ஆனா இவருக்கு தெரிஞ்ச வேலையும் பிடிச்ச வேலையும் இந்த மாதிரி மைலேஜே இல்லாத விஷயங்களை தொடுறது மட்டும்தான். இதோட ஒரு உச்சகட்ட வடிவமா எங்க போய் நின்ட்டாரு அப்படின்னா, ஏறக்குறைய வெற்றி தினத்தை நான் தாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பர்டிகுலர் மையத்தை நோக்கி நகர்றாரு. ரஷ்யால 2ஆம் உலக போரோட வெற்றி தினத்தை அந்த பர்டிகுலர் ஏரியாவை தாக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நமக்கு தெரிஞ்ச வாய்ப்பே கிடையாது. காரணம், யுத்த காலத்துல கூட அந்த ப்ரோக்ராம் ஸ்கிப் பண்ணாம நடத்தணும் அப்படிங்கிறக்காக பலகட்ட ஏற்பாடு ஃபர்ஸ்ட் வருஷத்துலேயே செஞ்சு கத்துக்கிட்டார்கள். அதுக்கடுத்து பூரா அவர்களுக்கு கைவந்த கலை தான். இப்ப அமெரிக்காவோட துணையும் இல்லை, ஐரோப்பாவோட துணையும் இல்லை, இந்த 2 நாடுகளோட துணையும் இல்லாம அந்த பர்டிகுலர் ஜோனுக்குள்ள ஆளில்லா விமானத்தையோ மிசைலையோ அனுப்புறது அப்படிங்கிறது இயலாத காரியம். தப்பி தவறி செஞ்சாலும் பாதி வழியில நியூட்ரலைஸ் பண்ணப்படும். அதுக்கு தண்டனையா தலைநகர் கிவ்வை எழுதி வாங்கிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு டசன் தலைவர்கள் அங்க வருவார்கள்னு சொல்லப்படுது. இல்லை அவர்களோட பிரதிநிதிகள் வரப்போறார்கள். ஐரோப்பால முக்கியமான தலைவர்கள், ஏன் நேட்டோல அங்கம் வகிக்கக்கூடிய ஆட்கள், ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய ரஷ்ய ஆதரவு தலைவர்கள் கூட இந்த வருஷம் அங்க பங்கேற்பார்கள்னு சொல்லப்படுது. இதெல்லாம் காட்டிலும் ஆச்சரியம் நம்மளே குறுஞ்செய்தியா பார்த்தோம். அமெரிக்கா தன்னோட டீமை தூதுக்குழுவை அங்க அனுப்புறக்கும் வாய்ப்பு இருக்கு, ட்ரம்ப் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதெல்லாம் நடக்கும்போது இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு ஜெலன்ஸ்கியால உக்ரைனுக்குள்ள நிம்மதியா வாழ முடியுமான்னு கேட்டா உக்ரைன்னு ஒன்னே இல்லாம போயிடும். மொத்தமா பிடுங்கி ரஷ்யா கிட்டையும் மீதி அமெரிக்காவும் இந்த சம்பவங்கள்ல ஏதாச்சும் தலைவர்கள் சிக்கினா அவனுங்க கொஞ்சத்தையும் எடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதை பர்டிகுலரா வம்பு பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு கடந்த 24 மணி நேரமா. எந்த அளவுக்கு அப்படின்னா, அங்க போகக்கூடிய தலைவர்கள்லாம் உங்க பாதுகாப்பை நீங்களே உறுதி செஞ்சுக்கங்க, நாங்க எதுவும் தாக்க மாட்டோம்னு உத்தரவு கொடுக்கல, தாக்குவோம்னு நாங்க சொல்லலப்பா.
ஆனா ரஷ்யா என்ன வேணாலும் பண்ணும். எங்க பேர சொல்லிட்டு அது ஏதாச்சும் பண்ணும் அப்படின்னு சொல்றாய்ங்க. இவனுங்க பேர சொல்லி ரஷ்யா காமெடி பண்ற அளவுக்குலாம் அங்க ஒண்ணும் விஷயமே கிடையாது. செய்யறது பூராமே இவர்கள் தான். நார்ட் ஸ்ட்ரீம் 1 பைப் லைனை வெடி வச்சு தகர்த்தது யாரு? சாட்சாத் உக்ரைன் தானே, அமெரிக்காவே போட்டு விட்டுருச்சு. அதே மாதிரி உக்ரைனுக்குள்ள உள்ள டேமை உடைச்சு விட்டது யாரு? அதுவும் சாட்சாத் உக்ரைன் பயலுக தான் அப்படின்னு சொல்லி ஐரோப்பாவே போட்டு விட்டுருச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே ஏதாச்சும் சம்பவங்கள் செஞ்சு அதுக்கப்புறம் மைலேஜ் சேர்ற அளவு ரஷ்யா இருக்கான்னு கேட்டா, முதல் நாள்ல இருந்து அவன் அப்படி ஒரு ஸ்டேஜ்லயே இல்லை. ஆனா முதல் நாள்ல இருந்து இந்த மாதிரி பெரிய கிறுக்குத்தனமான வேலைங்க. காரணம் அந்த பைப் லைன் ஆகட்டும், டேம் ஆகட்டும், அதே மாதிரி செர்னோபில தொட போறேன்னு சொல்லி இந்த நாள்தோறும் துடிச்சுக்கிட்டு இருக்கிற விஷயமாகட்டும், இது எதுவுமே ஜெலன்ஸ்கிக்கு மைலேஜும் கொடுக்க போறது கிடையாது. வருங்காலங்கள்ல உக்ரைனை நிம்மதியா வாழ விட போறதும் கிடையாது. இதுக்கெல்லாம் உச்சம்தான் வெற்றி அணிவகுப்புல தாக்க போறேன் அப்படின்னு கிளம்பி நிக்கிறது. ரஷ்யாவை பொறுத்த வரையும் நாங்க அப்பயே சொன்னது ஒன்னே ஒண்ணு தான்டா, இவன் நியூ நாஜி அப்படின்னும் இவன் அதைத்தான் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கான். ஒட்டுமொத்த உலக தலைவர்களோட உயிருக்கும் ஆபத்து விளைவிப்பேன் அப்படின்னு ஓப்பன் ஏர்ல வந்து சொல்றேன். நீங்க வேணா வேடிக்கை பாருங்க, நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம், தொலைச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தன்னோட பதிலடியை கொடுத்துருக்கு. பாதுகாப்புத்துறை கவுன்சில்ல இருந்து இந்த பதிலடி வந்தனால பெரிய அளவு அடியும் பின்னாடியே வரும்னு எதிர்பார்க்கலாம். மே 9க்கு முன்னாடியே ஜெலன்ஸ்கிக்கு டிக்கெட் பிரிச்சு கொடுக்க கூட அதிக வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.